பாருங்க, ஒரு பையன் வந்திருக்கான்.
இந்த ஏமாற்றத்துல ஆரம்பிக்கிற கல்யாணம் எனக்கு தேவையில்லையா?
மீன் வச்சுருக்கான் ஒரு துண்டு, சாப்பிட்றான் எடுத்து எடுத்து. அடிக்கடி வரான். இப்போ அழகாக இருப்பான் பார்க்கறதுக்கு.
யோசிச்சு பாரு ஐயா, என்னோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தாண்டி உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறவன் நான். ஆனா நீ அதை பத்தி எதையுமே கவலைப்படாம உன் வாழ்க்கையை பணயம் வச்சிருக்கிய. ஐயா, உன் சொத்தெல்லாம் எழுதி ஏமாத்தி வாங்கிட்டேன்னு உனக்கு என் மேல கருத்து சத்தியமா அப்படி இல்லையா?
எங்கள் பப்பு எங்கடி? உன் கூட தானடி எங்கள் பப்பு விளாடும்.
எந்த இடம் அதை காப்பாத்தணுன்றதுக்காக தான் வாங்கிட்டேன்.
ஆ, எங்கள் பப்பு எங்கே? உன் கூட தானே பப்பு விளாண்டான். பா, என்னது
என்னடா நமக்கு மட்டும் மாட்டானேன்னு நீ வேணா நினைக்கலாம்.
என்னடி? பா, தேன்மொழி அங்கே படுத்துருக்கு.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையா? ஆனா உன்னை
என்ன சாமி,
வாங்கிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நான் தடுக்க மாட்டேன். உன்னால இதுதான்.
என்ன சாமி?
ஏன்னா
வரேன் இருப்பா, வரேன் இரு, சத்தம் போடாத. தேன்மொழி முழிச்சிக்கும்.
இங்க பாரு,
இந்த புள்ள பாக்கலையா?
பார்த்துச்சு, பார்த்துட்டு ஓடி போய் பயந்துக்கிட்டு ஏறிடுச்சு.
காலையில சொல்லு.
டேய் சரவணா, அந்த மனுஷன் ஏதோ உளறிட்டு போறாரு, நீ அதை எதையும் மனசுல
என்ன எங்கேயும் பண்ணிருவாரு.
அப்படியே அதை அணைச்சாப்புல பிடிச்சிக்கவா, படுத்துக்க இல்லாட்டி.
நீ உள்ள வா.